பேச்சில் எழுத்தில் இலக்கிய தரம் உள்ள பொருள் நயம் நிறைந்த தத்துவ கருத்துக்களை சொல்லி பட்டி தொட்டி எங்கும் விழிப்புணர்வு ஊட்டியவர் கவிஞர் kannadasan. எல்லாம் உனக்காக என்னும் திரைப்படத்தில் கடமையை செய்வோம் கவலையை மறப்போம் என்று தொடங்கும் ஒரு விழிப்புணர்வு பாடலை கவிஞர் எழுதியுள்ளார். மக்களை முழுமையாக சென்றடையாத கவிஞரின் சில பாடல்களில் இதுவும் ஒன்று. ஆனால் இந்த பாடலில் குவிந்திருக்கும் பொக்கிஷ கருத்துக்கள் ஏராளம். இந்த பாடலை பற்றி நாம் இப்பதிவில் பார்ப்போம். நாட்டிற்கு பொது சேவை செய்ய நினைப்பவன் எத்தகைய உணர்வுகளை கொண்டிருக்க வேண்டும் என்பதை கவிஞர் இந்த பாடலில் தெளிவாக விளக்கியுள்ளார். பதவிதான் முக்கியம் என்ற எண்ணம் இல்லாமல் கடமை உணர்வோடு இருப்பவர்கள்தான் நாட்டுக்கு தேவையானவர்கள் என்ற கருத்தை சொல்லும் கவிஞரின் முதல் நான்கு வரிகள் இவை. கடமையை செய்வோம் கவலையை மறப்போம், கிடைப்பது கிடைக்கட்டும் தோழர்களே, நாம் பதவியை விடுவோம் உதவிகள் புரிவோம், நடப்பது நடக்கட்டும் நாட்டினிலே. பாடலின் அடுத்த வரிகளில் கவிஞர் சொல்லும் கருத்துக்கள் இவை. தம்பிடி என்பது அந்த காலத்தில் ஒரு பைசாவுக்கும் குறைவான பணம். அப்படி ஒரு தம்பிடி காசை அன்பு நிறைந்தவர்கள் கொடுப்பது பதவியினால் வந்த கோடிகளை விட உயர்ந்த பணம் என்று சொல்கிறார். தன்னலமற்றவர்களுடைய உழைப்பை நாடு தேடுகின்றது என்ற வரி எவ்வளவு தீர்க்க தரிசனமான வரி கவிஞருடைய வரி. இந்த கருத்தை சொல்லும் கவிஞரின் பாடல் வரிகள் இவை. அன்பு வளர்ப்பவர் பண்பு நிறைந்தவர், தம்பிடி தந்தாலும் பதவி அதிகாரம் தரும் கோடிகளை விட அதுதான் மேலாகும். தன்னலமற்றவர் உண்மை உழைப்பினை தாயகம் தேடுதடா, கையில் பொன் பொருள் அற்றவர் ஓடி உழைத்திட வந்தால் போதுமடா. பாடலின் அடுத்த வரிகளில் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்ற கருத்தை சொல்லும் விதத்தில் தர்மம் வேறு சட்டம் வேறு, சட்டத்தின் ஓட்டைகளில் இருந்து யாரும் தப்பிக்க இயலாது என்கிறார் கவிஞர். பதவிகளும் பட்டங்களும் மறைய நேரிடலாம், ஆனால் பண்பு என்றும் மாறுவதில்லை. பணத்தை பெட்டியில் வைத்து பூட்டி மகிழ்வதை விட ஏழைகளுக்கு கொடுத்து உதவுவதால் வரும் மகிழ்ச்சி அதிகமானது என்று சொல்கிறார். அந்த பாடல் வரிகள் இவை. சட்டம் செய்வதில் தவறு வந்தாலும் தர்மம் தவறாது, உயர் பட்டம் பதவிகள் மறைந்து விட்டாலும் பண்புகள் மறையாது. பெட்டியில் இருக்கும் காசு பணங்கள் பேசுவதில்லையடா, அதை கொட்டி கொடுத்தால் ஏழைகள் உள்ளம் கும்பிட்டு வாழ்த்துமடா.
பாடலின் அடுத்த வரிகள் சொல்லும் கருத்துக்கள் இவை. உழைப்பு, ஒற்றுமை, நேர்மை, ஈகை, தொண்டு போன்ற உயரிய குணங்கள் உடையவர்கள்தான் பொது வாழ்வில் இருக்க வேண்டும். இத்தகைய குணமுடையவர்களால் குடிசைகளும் கோபுரமாகும் என்கிறார் கவிஞர். அந்த பாடல் வரிகள் இவை. ஒற்றுமை வலிமை என்பதை அறிந்தால் ஊர்கள் துலங்குமடா. ஒவ்வொரு கரமும் உழைத்திட வந்தால் ஏழ்மை நீங்குமடா. ஒவ்வொரு கல்லும் ஒரு படியேறி கோபுரம் ஆகுமடா. உதவி இல்லாமல் கூட்டுறவாலே உலகம் வாழுமடா. இன்று குடிசைகள் தோன்றுமடா, நாளை கோபுரமாகுமடா என்று பாடலை முடிக்கிறார் கவிஞர். இந்த வரிகளை கவிஞர் திரைப்பட பாடலாக மட்டும் எண்ணி எழுதியதாக தெரியவில்லை. நாட்டில் பதவி வகிப்பவர்கள் இத்தகைய குணநலன்களை கொண்டவராக இருக்க வேண்டும் என்ற தன் ஆசையையும் ஆதங்கத்தையும் கவிஞர் சொல்வதாகத்தான் நமக்கு தெரிகிறதல்லவா? கவிஞரின் வேறு ஒரு பாடல் விமர்சனத்தை நாம் நாளை பார்க்கலாம். நன்றி.